The famous stunt director Anal அரசோட இயக்கத்தில் சூர்யா விஜய் சேதுபதி நடிப்பில் பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியிலும் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்திருக்க படம் தான் பீனிக்ஸ். அந்த படம் எப்படி இருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents இது படம் எப்படி இருக்கு, நான் உங்க விஜய் டாமினிக்.
செங்கல்பட்டு ஹோம்ல தான் என் மருமகனை போட்ட புறம்போக்கு நாய் இருக்கான்.
பொதுவாக ஒரு படத்தோட பிளாட்டை ஓப்பன் பண்ணுறப்ப தான் சிரிப்பு வரும். ஆனால் எனக்கு இன்ட்ரோலே சிரிப்பு வந்தது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த படத்தை நம்மளாம் ஆவலோட எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொன்னேன். முதல்ல இந்த படத்தோட ஒன்லைனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தை எதுக்கு ஆவலோட எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு பையன் ஒரு இடத்துல கிரிட்டிக் ஆகலாம், ரெண்டு இடத்துல கிரிட்டிக் ஆகலாம். அந்த பையன் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாலும் ஒருத்தனை கிரிட்டிக் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒன்று தான். படத்தோட பூஜை போட்டாங்க, அங்கேயே தலைவனை வறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, அப்பா வேற நான் வேற அப்படின்னு. ஓ இவ்வளோ பேசுறியா நீ, படம் மட்டும் வரட்டுண்டான்னு சொல்லி ஒரு கேங் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ ரிலீ ரீசெண்டாக ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் அவர் வந்து அந்த ஸ்விங்கம்லாம் சாப்பிட்டுட்டு ஃபோட்டோ எடுத்து இதெல்லாம் பண்ணார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அடுத்த சிம்பு அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக எல்லாம் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இவ்வளோ பண்ணுற நீ, அப்போ அந்தளவு படம் இருக்கா? அவன் எப்படி சொல்கிறது, முந்நூறு நாள் ஓடின படம், ஆயிரம் கோடி வசூல் பண்ண படம், ஐநூறு கோடி வசூல் பண்ண படம், அதில் நடித்தவங்கள அவ்வளோ சீன் போடல பண்ணி அவ்வளோ சீன் போடுறங்கிற மாதிரி டாக்ஸ் நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துருப்போம், இல்லைன்னு சொல்லவே கிடையாது. அதுக்கெல்லாம் பதிலளிக்கிற மாதிரி நீ ஒரு படம் கொடுத்துடா அப்படின்னு சொல்லி தேவதர்ஷினியாக இருக்கட்டும், இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் வந்து எல்லாருமே சொன்னாங்க. அப்போ இந்த படம் அப்படி வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவில் நான் எலாபரேட்டாக சொல்லணும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பீனிக்ஸ் இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ரிவெஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன் ட்ராமா ஜேர்னர் வச்சிருக்கக்கூடிய படம் தான். அந்த படத்தோட ஒன்லைனு படத்தோட தொடக்கத்தில் நடக்கக்கூடிய ஒரு கொலையும், அந்த கொலைக்காக பழிவாங்கக்கூடிய ஒரு செயலும், அந்த பழிவாங்க செயலுக்காக என்னென்ன விஷயத்தெல்லாம் வந்து சூர்யா என்னென்னலாம் அனுபவிக்கிறாரு,
முப்பத்தாறு வெட்டான் நியூஸ்ல சொன்னாங்க.
அந்த பையன் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் முன்விரோதம் ஏதாவது இருக்கா?
இதுக்கு முன்னாடி என்ன அரசியல்லாம் பேசப்படுது, இது எப்படியாப்பட்ட ரிவெஞ்ச், இதில் ஆக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம அனல் அரசு மாஸ்டர்லாம் ஒரு கமர்ஷியல் படத்தில், ஒரு காதல் படத்தில் ஒரு ஸ்டண்ட் வைக்க சொன்னாலே தெரிக்கிற மாதிரி வைப்பாப்புல. ஸோ அவரே ஒரு டேரக்டராக மாதிரி எடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவுட்புட் தான் இந்த ஒரு பீனிக்ஸ். முதல்ல நீங்கள் வந்து நினச்சிருக்கலாம் பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் அப்படின்னு சொல்லலாம், இல்லைனா வந்து இது பெய்ட் ரிவ்யூவா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். பட் லிட்ரலி என்ன கேட்டிங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஃபிலிம் தான் பீனிக்ஸ்.
இந்த மேட்ச்னு இல்லை, வேற எந்த மேட்சாக இருந்தாலும் சரி, நம்ம ஜெகன் தான் ஜெயிக்கும்.
நிறைய பேர் இந்த படம் பார்த்துட்டு நிறைய கருத்துக்களோடு இருந்தாங்க. ஒரு பக்கம்லாம் என்ன சொன்னாங்கன்னா, வட சென்னையே இப்படி தான் இருக்குமா, வட சென்னைனாலே உள்ள வெட்டு குத்து ரத்தம் இது மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த படத்தில் சூர்யாவாக இருக்கட்டும், காக்கா முட்டை விக்னேஷாக இருக்கட்டும், இதில் வந்த டீமே ஒரு பாக்ஸிங்கில் வந்து சண்டை ஏற்படுறதானே. ஸோ அந்த பாக்ஸிங்கிற ஒரு ஸ்போர்ட் காமிச்சிருக்காங்க, அந்த ஸ்போர்ட்டை ஏன் யாருமே பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. முதல்ல அந்த படம் நகர்ற விதம் இது வந்து மிக முக்கியமாக சொல்லி ஆகணும். எனக்கு என்ன மிகப்பெரிய ஆச்சரியம்னா, நான் வந்து அங்கே பேசும்போதே சொன்னேன், அதாவது இப்போ இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ்லாம் நடிக்க வந்துடுறாங்க, ப்ரொடியூசர்ஸும் நடிக்க வந்துடுறாங்க, நடிகரெல்லாம் வந்து பாட்டு பாட போயிடுறாங்க, பாட்டு எழுத போயிடுறாங்க, மியூசிக் டேரக்டர் ஒரு பக்கம் நடிக்க வராங்க, எல்லாம் அவங்கவுங்க வேலையை விட்டு வேறு வேறு பாட்டுக்கு வராங்க. அப்போ யார் தான் சினிமாவில் ஒழுங்காக இருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்ப்பா ஒரு டாக் இருந்தது.
அது மட்டும் இல்லாமல் அனல் அரசு ஒரு படம் எடுக்க போகிறார். முழுக்க முழுக்க அருள் படமாக இருக்கட்டும், கத்தியாக இருக்கட்டும், பாண்டிய நாடாக இருக்கட்டும், பாண்டிய நாடு விஷால் படமாக இருக்கட்டும், எவ்வளவோ பெரிய பெரிய படங்கள், சிங்கம், எவ்வளவோ படங்களுக்கு டைட்டான ஸ்டண்ட்டு கொடுத்த ஒரு டைரக்டரால் எப்படி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு படம் எடுக்க முடியும்? அப்படியே எடுத்தால் முழுக்க முழுக்க அடிதடியாக தானே இருக்கும். ஏன்னா இப்போ அன்பரி மாஸ்டர் படம் எடுக்கிறாங்க கமலை வச்சு. ஸோ அவங்க எப்படியாப்பட்ட படம் எடுப்பாங்கன்னு இப்போ நம்ம ஒரு இமேஜின் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா அவங்களோட சாலாராக இருக்கட்டும், கேஜிஎஃப் இருக்கட்டும், கை சார்பட்டெல்லாம் பார்த்து நம்ம ஒரு மைண்டுக்கு வருவோம். ஆனால் அதே மாதிரி மைண்டில் அனல் அரசும் அப்படி தான் ஒரு ஃபைட் கலந்த படம் எடுக்க போகிறாருன்னா அதை அவர் பிரேக் பண்ணியிருக்காரு. ஏன்னா உள்ள அவ்வளோ எமோஷன்ஸ் வச்சிருக்காரு. அதுவும் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகிற நேரமே தெரியலாங்க. லிட்ரலி நீங்கள் தேட்டருக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபீல் வரும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகிறதே தெரியாது,
அவன் இன்னைக்கே சாவணும்.
சர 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 சரன்னு போகுது. படம் ஆரம்பிச்சதுலேருந்து அடி தெரியாங்க. படம் ஆரம்பிச்சதுலேருந்தே சண்டை, வெட்டு, குத்து, அடி தான். அப்படியா படம் மூவ் ஆகுது. பார்த்தா பிரேக் விட்டுறாங்க. பிரேக் அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. நான் முதல்ல ஒன்லைனில் சொன்னேன் தெரியுமா, படம் ஆரம்பத்திலே நடக்கக்கூடிய ஒரு கொலை, அதுக்கான ரிவெஞ்ச் அப்படின்னு. நான் நினைச்சதே அதுதான். நம்ம சூர்யா வந்து ஆரம்பத்தில் நடந்த கொலைக்காக தான் உள்ள ரிவெஞ்ச் எடுக்கிறார் அப்படின்னு பார்த்தா, செகண்ட் ஹாஃபில் நான் வைக்கிறேன்டா ட்விஸ்ட்டுன்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ட்விஸ்ட்டை வச்சு அங்கே வேற ஒரு கதையை எலாபரேட் பண்ணி எடுத்துகிட்டு போறாரு. யாருமே எதிர்பார்க்கல இதுதான் நடந்திருக்குமா அப்படின்னா. ஏன்னா அப்படியாப்பட்ட டைட் போர்ஷனை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் யோசிக்கவே டைம் இல்லாத அளவுக்கு ஒரு ஸ்டண்ட்டில் வச்சிருந்தாரு. சரி, செகண்ட் ஹாஃப் எப்படி மூவ் ஆகுன்னு பார்த்தா, செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஜோனில் ஒரு ஃபேமிலி, அதுக்கப்புறமா அங்கே இருக்கக்கூடிய பாசம், ஒரு அன்பு, அதுக்கப்புறமா சென்னையில் இருக்கக்கூடிய நார்த் சென்னையில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸோட இன்னைய லைஃப், ஸ்போர்ட்ஸ் அவங்க எந்த அளவு நம்புறாங்க, அப்படி நம்புறப்ப அவங்களுக்கு அங்கே துரோகம் நடந்தால் எங்கே இப்படியா ஒரு ஒரு வேரியஸ் ஆஃப் எமோஷன் எடுத்துகிட்டு போறாருல. லிட்ரலி இதை அனல் அரசு மாஸ்டர்கிட்ட வந்து நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்படியே செகண்ட் ஹாஃப் விறு விறுவிறுன்னு போகுது. அந்த கிளைமேக்ஸ் டைட்டான ஒரு கிளைமேக்ஸ். ஏன்னா நமக்கு தெரியும் இதுதான் கிளைமேக்ஸ் ஆக போகுது அப்படின்னு. அந்த கிளைமேக்ஸை இப்படி தான் அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும்போது நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், ஏன்னா I'm my name is Anal Arasu அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டண்ட்டோட பஞ்ச் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் ஒரு சீன் சொல்கிறேன், இது ஸ்பாய்லரை யாரும் நினைக்காதீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு சீன் ஒன்று இருக்கும் கிளைமேக்ஸில், ஒரு மிகப்பெரிய ஃபைட்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்குள்ளே நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கத்தி படத்தில் மாதிரி ஒரு ஃபைட்டை கொண்டு வர போகிறாங்களான்னு தான் எல்லாருமே ஆ வந்துருச்சுடா கத்தி அப்படின்னு நினச்சா அதை அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றி ஒரு விஷயம் பண்ணியிருந்தார் அனல் அரசு. லிட்ரலி நெயில்டு அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் வந்து படம் நகர்ந்த விதம். End of the satisfaction level இப்படிலாம் இருந்ததா?
வாடா.
ஒரு அனல் அரசு மாஸ்டர்ட்ட வந்து ஸ்டண்ட் வேணுமா, ஃபஸ்ட் ஹாஃபில் ஸ்டண்ட் இருக்குப்பா, செகண்ட் ஹாஃபில் எமோஷன் வேணுமா, உனக்கு செகண்ட் ஹாஃபில் எமோஷன் வச்சிருக்கேன்ப்பா, உனக்கு வேறு என்ன பண்ணு, ரிவெஞ்ச் வேணுமா ரிவெஞ்ச் இருக்குப்பா, ஸ்போர்ட்ஸ் வேணுமா ஸ்போர்ட்ஸ் வச்சிருக்கப்பா, அரசியல் பேசணுமா அதே வச்சிருக்கேன்னு சொல்லி எல்லாத்தையும் ஆகச்சிறந்த ஒரு மிக்சடாக கொடுத்துருக்காரு அனல் அரசு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் தள்ளி வச்சுட்டு கண்டென்ட்டுக்கு வருவோம். சூர்யா எப்படி நடிச்சிருக்காப்புல, அவர் வந்து அப்பா வேற நான் வேற அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா சூர்யா வந்து இப்போ அண்மையில் இந்த சுவிங்கம்லாம் என்ன ஒரு மாதிரி ட்ரோல் ஆனாப்புல, இவ்வளோ ஆட்டிடியூட் காட்டுறானேப்பா, அவ அப்பாவே இப்படி காட்டலையே, அந்த பையன் இவ்வளோ காட்டுறாரு, அவ்வளோ நடிச்சிருக்காரான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. சத்தியமாக சூர்யாவுக்கு அதிகம் டைலாக்ஸ் வைக்கல, அது மிகப்பெரிய ப்ளஸ் சூர்யாவுக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு அதிக டைலாக்ஸ் வைக்கல. அதே மாதிரி வச்ச சீனெல்லாம் டைட் க்ளோஸில் வச்சு சண்டை அட்டி தடி அடி தடி அடி தடின்னு எடுத்து, அதாவது சூர்யா நடிச்சாருன்னு சொல்கிறதோட எல்லாரும் அள்ளி போட்டு அடிச்சாருன்னு சொல்லலாம். அப்படியாப்பட்ட ஒரு படம் தான். அதோட அந்த சூர்யாவோட பழைய பாடி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் லெவலில் அந்த சண்டையை நம்ம ஏற்றுக்க முடியுது. அந்த சண்டைக்கான ஒரு ஜஸ்டிஸ் வச்சுருக்காங்கல்ல. அந்த பையன் வந்து பாக்ஸிங் போகிறான், பாக்ஸிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சாம்பியனுக்கு ஈக்குவலான ஒரு பிளேயர் தான். அதே மாதிரி சண்டை போடுவான், ஸ்டாமினா, உடம்பு, ஃபிட்னஸ்ஸு, இது அது மட்டும் இல்லாமல் அவன் ஏன் எல்லாரையும் அடிக்கிறான், அதுக்கு பேக்கில் ஒரு வழி இருக்கும். அந்த வழி என்ன அப்படின்றத அனல் அரசு மாஸ்டர் பயங்கரமாக வச்சிருக்காரு. அதே நேரம் அதே மாதிரி வந்து சூர்யா பெர்ஃபார்ம் பண்ண ஒரு விஷயம்ன்றதை நம்ம எல்லாருமே லிட்ரலி குறை சொல்லக்கூடாது. நம்ம வந்து சொல்கிறதுனா அன்னைக்கு அவ்வளோ பேசினா படம் நல்லா இல்லைன்னு ஒரு வாரத்தில் சொல்லிட்டு போயிடலாம். அது பேசணுங்கிறதுக்காக பேசணும்னா மட்டும்தான் அப்படி சொல்ல முடியும். ஆனால் லிட்ரலி படம் வந்து சூர்யாவுக்கு நல்லா வந்திருக்கு. அதாவது டெபியூ ஃபிலிம் அப்படின்றது ஒரு சாம் சிஎஸ் மியூசிக்கலில் ஒரு அனல் அரசு மாஸ்டரோட டைரக்ஷனில், இது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கேஸ்ட் உங்களுக்கு தேவதர்ஷினியாக இருக்கட்டும், அவங்க அம்மாவை நடிச்சேன்னா அவங்களே ஸ்பாய்லரில் சொல்லிட்டாங்க, நிறையா ஈவெண்ட்டில் சொல்லிட்டாங்க அவங்க அம்மாவை நடிச்சு. அதுக்கப்புறம் முத்துக்குமாராக இருக்கட்டும், சம்பத்தாக இருக்கட்டும், திலீபனாக இருக்கட்டும், காக்கா முட்டை விக்னேஷ் இருக்கட்டும், இவங்க நடித்த அந்த டீமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டீம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியாப்பட்ட ஒரு விஷயமாக தான் அந்த படம் வந்திருக்கு. ஸோ சூர்யா வந்து கலாய்க்கப்பட்டதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தாருன்னு தேவதர்ஷினி சொன்னாங்களே, லிட்ரலி அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படியாப்பட்ட ஒரு படமாக தான் வந்திருக்கு. ஏன்னா அது அனல் அரசு மாஸ்டர் அப்படி ஒரு டைட் ஃப்ரேமு சண்டை, அதான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த வாலி ஃபைட்லாம் பார்க்குறப்ப அதை வந்து நம்புற மாதிரி அட்ரா அட்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அடிக்கிறதும் ஜஸ்டிஸ் கொடுக்குறதும், கிளைமேக்ஸ் ஃபைட்டில் வந்து எப்படி வந்து அவனை வெட்டினாலும் மேலே காயம் விழுகாது, அதுக்கு என்ன பண்ணான்ற ஒரு பேக்கப் ஜஸ்டிஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அஸ் அ மேக்கிங்காக பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா அந்த படத்துல இருந்த கேஸ்ட் அண்ட் குரூவை நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டியே ஆகணுங்க. காக்கா முட்டை விக்னேஷ் அவர் வந்து சொன்னார், இனிமேல் காக்கா முட்டை விக்னேஷ்னு சொல்லாதீங்க, இனிமேல் எல்லாம் அவர் பீனிக்ஸ் விக்னேஷ்னு சொல்லலாம். அப்படியே அவர் பெற்ற பேரை இந்த படம் மூலமாக அவர் வாங்க ஆரம்பிச்சிடார். ஏன்னா இந்த படத்தில் அவரோட ரோலுங்கிறது ரொம்ப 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 இம்பேக்டபுளான ஒரு ரோல். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ரோல். நான் படம் பார்த்துட்டு சொன்னது ஒன்றே ஒன்று தான், விக்னேஷ் நீங்கள் தொடர்ந்து படம் நடிக்கணும் இல்லை, ஆனால் நடிக்கிற படங்களை இது மாதிரி சூஸ் பண்ணி நடிங்க, உங்களுக்கு நல்ல கேரக்டர் இருக்குது, படம் உங்கள்கிட்ட வந்து ட்ராவல் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் மிகப்பெரிய கொடுத்து வச்ச ஒரு விஷயம் சொல்லணும்.
சாயந்தரம் கால் பண்றேன், சொல்ற இடத்துக்கு வந்து சேரு. உன்னை தனியா தானே வர சொன்னேன், இவனை ஏன் கூட்டு வந்த?
லிட்ரலி அவரோட போர்ஷன்ஸ் வர்ற டைமிங் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த போர்ஷனில் நின்று கலக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு விஷயத்தை காட்டுற மாதிரியானதெல்லாம் பண்ணிட்டு போயிருப்பார். ஸோ விக்னேஷோட போர்ஷன் மிக அருமை. அதுக்கப்புறம் நட்சத்திரா சொல்லவே தேவையில்ல, அவங்க வர்ற டைமு, அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற ப்ரெசன்ஸோட டைமெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு டீம் ஒருத்தவங்க இருந்தாங்க அந்த சப்ஜெக்டில், அட்டி கேங்குனா அட்டி கேங்கு, லிட்ரலி ஒரு கேங்கு தான். உள்ளே போனோன்னு வந்து சூர்யாவை ரேக்கிங் பண்ணுறதா இருக்கட்டும், அடிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் உனக்கு ஒரு பிரச்சனை நாங்களாம் விட்டு கொடுத்துட மாட்டோம்னு பின்னாடி நிற்கிறதா இருக்கட்டும், இதில் அவங்க பண்ணது எல்லாமே வந்து லிட்ரலி பயங்கரம்னு சொல்லணும். அப்படியா ஒரு கேங்கை வச்சு இந்த படம் வந்து நல்லா மேக் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க ஒரு சின்ன பசங்க, சின்ன பசங்க மீன்ஸ் எல்லாருக்கும் அண்டர் எயிட்டீன் தான். அண்டர் எயிட்டீனில் இருக்க பசங்க சண்டை போட்டால் எப்படி இருக்கும், அவங்க வந்து எல்லாரும் பெரிய செட்டெல்லாம் அடிச்சிட முடியாது, அப்போ அவங்க என்ன மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு அடிக்கிறாங்க, என்னென்ன பண்ணி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் அனல் அரசு அஸ் அ டேரக்டருங்கிறத தாண்டி ஒரு வியூவராக மாறி எடுத்ததெல்லாம் மிக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறமா வெளியூர்லேருந்து ஆள் இருக்கிறது, இன்னைக்கு வந்து ஒரு அசைன்மெண்ட்டுக்காக ஹிந்திக்காரவங்களாம் வந்து வடக்கன்ஸ்லாம் வந்து பண்ணால் எப்படி இருக்கும், நம்ம ஒருவேளை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய கொலைகள் எல்லாமே ஒருவேளை அப்படி தான் யார் என்னன்னே தெரியாமல் வந்து கொலை பண்ணுவாங்களா, அது மாதிரியான விஷயங்களுக்கு நடக்குதா அப்படிங்கிற பேசப்படுற ஒரு விஷயம்லாம் ரொம்ப பெர்ஃபெக்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பத்து, வரலட்சுமி. வரலட்சுமி சொல்லவே தேவையில்லை, அவங்கள்ட்ட கேரக்டர் கொடுத்தா அவங்க அப்பாவுக்கு மேலே நான் நடிப்பேன்டான்னு சொல்லி ஒன்று பண்ணுவாங்களா, அது மாதிரி வரலட்சுமி லிட்ரலி நேல்டு பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்பத் அவரும் அல்டிமேட்டு. நம்ம அண்ணன் முத்துக்குமார் அவர் சொல்லவா வேணும், இப்போ இப்போ irritation is art, Muthukumar is an artist அப்படிங்கிற மாதிரி இரிட்டேட்டுன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு நான் தான்டா அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணுவார்ல, பயங்கரமான ஒரு நடிப்பு. அவரோட பாடி லாங்குவேஜுக்கு நம்ம எப்போதுமே ஒரு ஃபேனுங்க. ஸோ இப்படியா பார்த்தீங்கன்னா இதில் இருந்த தேவதர்ஷினியாக இருக்கட்டும் எல்லாருமே அவங்களோட ஆக்டிங்கை அப்படியே அவங்களால என்ன பெஸ்ட்டை கொடுக்க முடியும், ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு படம் பூஜையிலே நம்மளை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடிங்கிற திரும்ப பேசக்கூடாது, நம்ம படத்தில் தான் கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பீனிக்ஸ் the best அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் வந்து த்ரீ பிஹெச்கே, பறந்து போ, குயிலி, அதுக்கப்புறம் பீனிக்ஸ் அப்படிங்கிற படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் த்ரீ பிஹெச்கே அண்ட் பறந்து போ லிட்ரலி இந்த ரேஸில் இருக்கிற காரணம் என்னன்னா அது ரெண்டுமே ஃபீல் குட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லி குயிலி ஒரு நல்ல சமூக கருத்து பேசக்கூடிய படம் அப்படின்ற பட்சத்தில் ஆக்ஷன் விரும்புகிறவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸில் நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ் பேசுகிறவங்களுக்கு, அதை நினச்சி பயப்படுறவங்களுக்கு, வருந்துறவங்களுக்கு, நார்த் மெட்ராஸில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனுக்கு அந்த ஒரு அட்டிக்கு, ரிவெஞ்ச் ஸ்டோரிக்கு நல்லா விறுவிறுப்பாக சண்டையாக முழுக்க முழுக்க ஒரு அனல் அரசு மாஸ்டரோட படத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக போய் பீனிக்ஸ் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருவேளை நீங்களும் இது மாதிரியான ரிவ்யூ தான் எதிர்பார்த்தீங்க அப்படின்னாலும் அதையும் கண்டிப்பாக கருத்தில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம மாலை முரசு வைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.